அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. இன்றைய சட்டப்பதிவு பார்ப்போம். கணவன் மற்றும் மாமனார் மீது மனைவியின் ஆதாரமற்ற பாலியல் குற்றச்சாட்டுகள் கொடுமைக்கு சமம் என்று விவாகரத்து வழங்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர்கள் கூறியுள்ளார். இந்த வழக்கு விவரம் பார்ப்போம். குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்ய கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆம் ஆண்டு குடும்ப நீதிமன்ற சட்டத்தின் பிரிவு பத்தொன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தின் பிரிவு இருபத்தி எட்டின் கீழ் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மேல்முறையீடு செய்யப்பட்டது. விவாகரத்து கோரிய ஒரு ஆணின் மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மனைவி தனது கணவர் மற்றும் அவரது தந்தை மீது கூறும் ஆதாரமற்ற பாலியல் குற்றச்சாட்டுகள் கொடுமைக்கு சமம் என்று கூறியது. குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்ய கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆம் ஆண்டு குடும்ப நீதிமன்ற சட்டத்தின் பிரிவு பத்தொன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்து திருமண சட்டப்பிரிவு இருபத்தி எட்டின் கீழ் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. நீதிபதிகள் ஜே. நிஷா பானு மற்றும் நீதிபதி ஆர். சக்திவேல் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் மேலே விவரிக்க விரிவாக்க கூறியது போல் விரிவாக கூறியது போல் மனுதாரர் மற்றும் அவரது தந்தை மீது பிரதிவாதி கூறியுள்ள ஆதாரமற்ற பாலியல் குற்றச்சாட்டுகள் கொடுமைக்கு சமம். எனவே மனுதாரர் எச்எம் சட்டத்தின் பிரிவு பதிமூணு ஒன்று ஐஏயின் கீழ் ஒரு வழக்கை தொடர்ந்துள்ளார். இது இந்த சிவில் இதர மேல்முறையீடுகளில் எழும் பரிசீலனைக்கான புள்ளிகள் அதற்கேற்ப பதிலளிக்கப்படுகின்றன. எனவே மனுதாரர் விவாகரத்து ஆணையை பெற உரிமை உண்டு என்று தீர்ப்பளித்தது. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் வி. கமலநாதன் ஆஜரானார். எதிர்மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஆர். மகாலட்சுமி ஆஜரானார். உண்மை பின்னணி: மேல்முறையீட்டாளரும் பிரதிவாதியும் கணவன் மனைவி. அவர்களின் திருமணம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்றது. அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. தம்பதியினரிடையே சில தகராறுகள் ஏற்பட்டன. எனவே கணவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து எச்எம் சட்டப்பிரிவு பதிமூணு ஒன்று ஐஏயின் கீழ் குடும்ப நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரி மனு தாக்கல் செய்தார். மேல்முறையீட்டாளரின் வழக்கின் முக்கிய அம்சம் என்னவென்றால், பிரதிவாதி மனைவி தனது பெற்றோருடன் வாழ மறுத்து தனி வீடு கோரி மோதல்களை உருவாக்கினார். தனி குடித்தனம் செல்வதற்காக கோரியிருக்கிறார். பிரதிவாதி திருமணத்திற்கு பிறகு இரண்டு ஆண்டுகளில் ஐம்பத்தி ஒரு நாட்கள் மட்டுமே மனுதாரருடன் சேர்ந்து வாழ்ந்தார். பிரதிவாதி மனைவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தம்ப தாம்பத்திய உரிமைகளை மீட்டெடுக்க மனு தாக்கல் செய்திருக்கிறார். முழுமையான விசாரணைக்கு பிறகு தனித்தனி தீர்ப்புகளை வழங்கப்பட்டு மனைவிக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கப்பட்டன. விவாகரத்து மனு தள்ளுபடி செய்யப்பட்டு தாம்பத்திய உரிமைகளை மீட்டெடுக்க உத்தரவிடப்பட்டது. இதனால் வேதனையடைந்த மேல்முறையீட்டு கணவர் உயர்நீதிமன்றத்தை அணுகினார். நீதிமன்றத்தின் பகுத்தறிவு: மனுதாரருடன் இரண்டு வருட திருமண வாழ்க்கையில் ஐம்பத்தி ஒரு நாட்கள் மட்டுமே இருந்ததாக மனைவி மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டில் அதற்கு எந்த நம்பகமான ஆதாரமும் இல்லை என்று பெஞ்ச் கண்டறிந்தது. மேலும் புதுமண தம்பதியர் அடிக்கடி தனது பெற்றோரின் வீட்டிற்கு செல்வது இயல்பானது. வழக்கமாக அவள் வளர்ந்து இதுவரை தனது வாழ்க்கையை கழித்திருப்பாள். மேலும் திருமணத்திற்கு பிறகு பிரதிவாதி கர்ப்பமாகிவிட்டார். மேலும் கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பத்தின் பிற்பகுதியை தங்கள் தாயின் வீட்டில் கழிப்பது வழக்கம். இவற்றை கொடுமை என்று கூற முடியாது என்று அது கூறியது.
குழந்தை பிறக்கும் வரை தம்பதியினர் வழக்கமான திருமண வாழ்க்கையை நடத்தி வந்ததாக பதிவுகளில் கிடைத்த சான்றுகள் காட்டுகின்றன. விவாகரத்து மனுவை தாக்கல் செய்த பிறகு பிரதிவாதி தனது கணவர் மற்றும் மாமனார் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை கூறி புகார் அளித்தார். இருவரும் வக்கிர குணம் கொண்டவர்கள் என்றும் தனது மாமனார் தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் மனுதாரர் பல்வேறு பெண்களுடன் சாதாரண உறவு வைத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிரதிவாதியுடன் மீண்டும் இணைவதாக மனுதாரர் எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்ததன் பேரில் மட்டுமே புகாரை வாபஸ் பெற்றார் என்பது அவரது வழக்கு. மனுதாரருடன் தனது திருமண வாழ்க்கையை மீண்டும் தொடங்க பிரதிவாதி தயாராக இருக்கலாம். ஆனால் அவரால் ஏற்பட்ட மனக்கொடுமைக்கு கருத்தில் கொண்டு மனுதாரர் மீண்டும் இணைவதற்கு விருப்பமில்லாமல் இருப்பது நியாயமானது என்று பெஞ்ச் கருதியது. பிரதிவாதி மற்றும் அவரது தந்தை மீது பாலியல் இயல்பு குறித்து அவதூறான மற்றும் அவமதிக்கும் குற்றச்சாட்டுகளுக்கு பிறகும் பிரதிவாதியுடன் திருமண வாழ்க்கையை தொடர்வது குறித்து அவரது அம் அச்சங்களை வெறுமனே ஒதுக்கி தள்ள முடியாது. தம்பதிகள் பிரிந்து வாழத் தொடங்கி எட்டு ஆண்டுகள் ஆகின்றன. இதுவரை குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் இல்லை. இந்த வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நீதிமன்றத்தால் மத்தியஸ்தத்திற்கு அதாவது மத்தியஸ்தத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டது. துரதிருஷ்டவசமாக கட்சிகளின் ஒருமித்த கருத்தை எட்டவில்லை என்று அது கூறியது. இவ்வாறு மேல்முறையீடுகளை அனுமதித்த பெஞ்ச் பிரதிவாதியுடனான தனது திருமணத்தை கலைக்க கோரி மேல்முறையீட்டாளர் கணவர் தாக்கல் செய்த மனுவை அனுமதித்துடன் அனுமதித்ததுடன் பிரதிவாதி மனைவி தாம்பத்திய உரிமைகளை மீட்டெடுக்கும் கோரிய தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தது. மேலும் மனுதாரர் பிரதிவாதிக்கு அவரது எட்டு வயது குழந்தைக்கும் பிரதிவாதியின் பாதுகாப்பில் உள்ளார். ஒவ்வொரு மாதமும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் பராமரிப்பு தொகையை வழங்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மனுதாரருக்கு ஆதரவாக விவாகரத்து வழங்கப்பட்டாலும் பிரதிவாதியின் பராமரிப்பு உரிமைகள் பாதிக்கப்படாது என்பது இந்த நீதிமன்றத்தின் கருத்து என்று பெஞ்ச் முடிவு செய்தது. மேற்காணும் வழக்கில் காணப்பட்டுள்ள பிரிவுகளுடைய விவரம். இந்து திருமண சட்டத்தின் பிரிவு பதிமூணு ஒன்று ஐஏ விவாகரத்துக்கான காரணங்களில் ஒன்றாக கொடுமை அல்லது உடல் அல்லது மன ரீதியான கொடுமை என்பதை அங்கீகரிக்கிறது. இது கணவன் அல்லது மனைவி கொடுமையான முறையில் நடந்து கொண்டால் மற்றவர் விவாகரத்து கோரலாம் என்பது குறிக்கிறது. இரு தரப்புக்கும் அந்த பிரிவு செல்லுபடியாகும். பிரிவு பிரிவு பதிமூணு ஒன்று ஐஏ என்ன சொல்கிறது? கொடுமை. இந்த பிரிவு திருமண வாழ்க்கை தாங்க முடியாத அளவுக்கு மோசமாக்கும் வகையில் கணவன் அல்லது மனைவி கொடுமையாக நடந்து கொள்வதை விவாகரத்துக்கான காரணமாக கருதுகிறது. உடல் மற்றும் மன ரீதியான கொடுமை. இந்த கொடுமை உடல் ரீதியான தாக்குதல் அல்லது மன ரீதியான துன்புறுத்தல் என ஏதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். விவாகரத்துக்கான காரணம். கொடுமைக்கு ஆளான நபர் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். நீதிமன்ற முடிவு. நீதிமன்றம் கொடுமை நடந்ததுக்கான ஆதாரங்களை ஆராய்ந்து விவாகரத்துக்கான உத்தரவு பிறப்பிக்கலாம். எனவே பிரிவு பதிமூணு ஒன்று ஐஏ என்பது கொடுமைக்கு உள்ளான ஒருவருக்கு விவாகரத்து பெறுவதற்கான வாய்ப்பை வழங்குகிறது. இந்த பிரிவின் கீழ் விவாகரத்து பெற கொடுமை நடந்ததற்கான ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டியது அவசியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தின் பிரிவு இருபத்தெட்டு திருமண சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட ஆணைகள் மற்றும் உத்தரவுகளுக்கு எதிரான மேல்முறையீடுகள் தொடர்பானதாகும். இதன் முக்கிய அம்சங்கள்: மேல்முறையீட்டுக்கான உரிமை. திருமண சட்ட தொடர்பான நீதிமன்ற உத்தரவுகளுக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய ஒருவருக்கு உரிமை உண்டு. காலக்கெடு. மேல்முறையீடு செய்ய குறிப்பிட்ட காலக்கெடு உள்ளது. அந்த காலக்கெடுவுக்குள் மேல்முறையீடு செய்யப்பட வேண்டும். எந்த நீதிமன்றத்தில் மேல்முறையீடு மேல்முறையீட்டை எந்த நீதிமன்றத்தில் செய்ய வேண்டும் என்பது சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேல்முறையீடு செய்வதற்கான காரணங்கள், எதற்காக மேல்முறையீடு செய்யப்படுகிறது என்பதற்கான காரணங்களையும் தெரிவிக்க வேண்டும். இந்த பிரிவு திருமண சட்டம் தொடர்பான நீதிமன்ற உத்தரவுகளை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய விரும்புவோருக்கு ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. இந்த மேல்முறையீட்டின் மூலம் நீதிமன்றம் தனது உத்தரவை மறுபரிசீலனை செய்யவோ அல்லது திருத்தவோ வாய்ப்பு உள்ளது. குடும்ப நீதிமன்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலின் பிரிவு பத்தொன்பது குடும்ப நீதிமன்றங்களின் தீர்ப்பு மற்றும் உத்தரவுகளுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான விதிகளை வரையறுக்கிறது. குறிப்பாக இந்த பிரிவு சிவில் அல்லது குற்றவியல் நடைமுறை சட்டங்களில் உள்ள உள்ள எதையும் மீறி ஒரு உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு அல்லது உத்தரவின் மீதான மேல்முறையீட்டை வழங்குகிறது. குடும்ப நீதிமன்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பிரிவு பத்தொன்பதின் முக்கிய அம்சங்கள். உயர்நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு. குடும்ப நீதிமன்றத்தின் ஒவ்வொரு தீர்ப்பு அல்லது உத்தரவிற்கு இடைக்கால உத்தரவுகளை தவிர்த்து உயர் நீதிமன்றத்தால் மேல்முறையீடு செய்யலாம். சட்ட விதிகள். இந்த மேல்முறையீடுகள் சிவில் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டங்களில் உள்ள விதிகளை பின்பற்றி செய்யப்பட வேண்டும். வரையறுக்கப்பட்ட மேல்முறையீடு. பிரிவு பத்தொன்பதின் துணைப்பிரிவு ரெண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகளின் அடிப்படையில் மேல்முறையீடு செய்ய முடியும். நீண்டகால தீர்வு. திருமண தகராறுகளை விரைவாக தீர்க்கவும் சமரசத்தை ஊக்குவிக்கவும் இந்த சட்டம் குடும்ப நீதிமன்றங்களை நிறுவுகிறது. எனவே குடும்ப நீதிமன்ற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலின் பிரிவு பத்தொன்பது குடும்ப நீதிமன்றத்தின் தீர்ப்புகளுக்கு எதிரான மேல்முறையீடுகளை ஒரு உயர் நீதிமன்றத்தில் செய்வது எப்படி என்பதை பற்றி விளக்குகிறது. இன்றைய பொதுமக்கள் சட்ட விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.